வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று இருபத்தி எட்டாவது தேவாரமாக திருஞான சம்பந்த பெருமானின் தேவாரம் இடம்பெறுகிறது. அவர் ஞானப்பால் உண்டு தந்தை யாரிடம் ஞானப்பால் உண்டா என்று கேள்வி எழுப்பும் போது சிவபெருமானை உமையமோடு வந்த சிவபெருமானை அடையாளம் காட்டி பாடிய பாடல் இது. பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது. அதில் வந்து பதினொன்றாவது பாடலாக பலஸ்ருதி என்கின்ற இந்த பதிகத்தை சொன்னால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்று சொல்கின்ற பழக்கம் நம்ம தமிழ் மரபில் உண்டு. அந்த வகையிலே இந்த பதினொன்றாவது பாடல் அமைந்துள்ளது. அருநெறிய மறைவ வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றார்? மறைவல்ல மறைவல்ல முனியகன், அருநெறி மறைவல்ல முனியகன், அது மறையிலே வேதங்களிலே வல்லவனாகிய பிரம்மதேவன் இங்கே வந்து பூசித்தார். இந்த சீர்காழியில் வந்து இந்த சட்டைநாதரை பூசித்து வரம் பெற்றார். அப்படிப்பட்ட பிரம்மாபுரத்திலே மேவிய பெருமானை, இந்த சீர்காழி பெருமானை, இங்கே எழுந்தருளியிருக்கின்ற சட்டைநாதரை, பிரம்மபுரீஸ்வரரை ஒன்றிய மனத்தினால் உணர்ந்து ஞானசம்பந்தன் உரைத்த திருநெறிய இத்தமிழ் பதிகத்தை ஓத வல்லவர்கள் தொல்வினை வினைப்பயன் நீங்க பெறுவார்கள், தங்களுடைய நீண்டகால வினைப்பயன் நீங்க பெறுவார்கள் என்று சொல்கின்றார் சம்பந்த பெருமான். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்ப்போமா? அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. இந்த பதிகத்தை சொல்வதன் மூலமாக நமது வினைப்பயன் தீரும் என்று உறுதியளிக்கிறார் திருஞான சம்பந்தர். அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. மீண்டும் ஒரு முறை சொல்லுவோமா? அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. இது போன்ற ஞானசம்பந்தரின் மற்றவர்களின் தேவார பாடல்களை கேட்டு மகிழ பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.